தமிழக ஆளுநர் தேவையே இல்லை, கடுப்பான மோடி. தமிழக ஆளுநரை மாற்ற மோடி அவசர ஆலோசனை, ஏன் இந்த திடீர் திருப்பம்? ஏற்கனவே தமிழக அரசுக்கும் ஆளுநருக்குமான மோதல் போக்கு தொடர்ந்து நீடித்து வருகிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் alunar Ravi மாற்றப்படுவார் என்ற அச்சத்திலேயே இருந்து வந்தார்கள். தற்போது பிரதமர் மோடி அவர்களே இறங்கி வந்து ஆளுநரை மாற்ற முடிவெடுத்திருப்பதாகவும் இதற்கு முக்கிய காரணம் ஒன்று வெளியாகி உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது 3 ஆண்டுகளுக்கு மேலாக 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருந்ததால் சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தால் கடுமையாக குற்றம் சாட்டப்பட்டார் தமிழக ஆளுநர் rn Ravi. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வரும் இவர் மசோதா சர்ச்சைக்கு பிறகு சிறிது காலம் அமைதி காப்பார் என்று நினைத்தால் அடுத்த சர்ச்சை சிக்கி பலரின் கண்டனத்தையும் பெற்று வருகிறார் alunar Ravi. அந்த வகையில் மதுரையில் உள்ள பொறியியல் கல்லூரி ஒன்றில் கல்விக்கூடங்களில் கம்பர் என்ற தலைப்பில் மாநில அளவில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி தலைவர் ஹரி தியாகராஜன், எம்ஜிஆர் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுதா சேசையன், விஐடி பல்கலைக்கழக இணைவேந்தர் செல்வம், சாஸ்திரா பல்கலைக்கழக துணைவேந்தர் வைத்திய சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் rn Ravi, Kambaramayanam தமிழர்களின் அடையாளம், தமிழ் இலக்கிய பண்பாட்டின் பிரதிபலிப்பு, ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் காவியம், பெண்களை எப்படி கண்ணியமாக போற்றப்பட வேண்டும் என கம்பன் கூறியதை பார்த்தோம் என்று பல கருத்துக்களை பதிவிட்டார். அதேபோல் தொடர்ந்து உரையின் முடிவில் இந்த நல்ல நாளில் ஸ்ரீராமருக்கு அஞ்சலி செலுத்துவோம், நான் சொல்கிறேன் நீங்கள் திரும்பி சொல்லுங்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டவர் மாணவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட வைத்தார். குறிப்பாக சாதி மதங்களை புறம் தள்ளி அனைவரும் பொது என்ற கருத்தை முன்வைக்கும் கல்வி நிறுவனத்தில் alunar Ravi மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட வைத்த விவகாரம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ள சசிகாந்த் செந்தில், உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு மாநில அரசால் தடுக்கப்பட்ட பிறகு இப்போது மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட வைத்து அமைப்பை எரிச்சலடைய வைத்திருக்கிறார். மேலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் அதிருப்தி அடைந்த அவர், நீதிமன்றங்கள் எனக்கு எதிராக தீர்ப்பளித்தாலும் எனது நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து செல்ல வேறு வழிகளை கண்டுபிடிப்பேன் என்று மறைமுகமாக கூறியுள்ளார் என்று தெரிவித்தார். அதிலும் முக்கியமாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினை கால் தூசும் அளவிற்கு கூட ஆளுநர் மதிக்கவில்லை. RSSஇன் பஞ்சாப் ட்ரூத்ஸ் எனும் நஞ்சை மனதில் சுமந்து நடக்கும் ஆளுநர் எப்படி அரசியல் சட்டத்தை மதிப்பார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் பல மத நம்பிக்கைகள் உடைய கல்லூரி மாணவர்கள் மத்தியில் அவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை திணிக்கும் நோக்கத்தில் தனது அதிகாரத்தை தவறாக கையாண்டிருக்கிறார் ஆளுநர். இப்பேற்பட்ட நஞ்சை சுமக்கும் நாகரிகமற்றவர்கள் எப்படி நடுநிலையுடன் மக்களுக்கு சேவையாற்ற முடியும்?
உச்சநீதிமன்ற தீர்ப்பால் விரக்தியில் இருக்கும் ஆளுநரே திரும்ப போ என்று பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வரும் பிரதமர் மோடிக்கு ஆளுநர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதனால் முதலில் இந்த தமிழக ஆளுநரை மாற்ற வேண்டும் என்று மோடியே முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பேரிலேயே ஜனாதிபதி திரௌபதி முர்மு தமிழகம் வரவுள்ளதாகவும் அதற்கு பிறகு தமிழக alunar Ravi மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.